வணக்கம். yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. மக்களாட்சி தத்துவத்தின் நான்காவது பெரிய தூண். நாலு பேரு நாலு பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு பக்கமா இருந்து இழுக்கிறதுனால நம்ம ஒரு பக்கம் இருந்து பேசுவோம்னு முடிவு பண்ணியிருக்கோம். நம்ம ஒரு பக்கமா இருந்தா எந்த பக்கம் இருப்போம்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கல்லணையை கட்டிய கரிகாலன் பக்கம் தான் நாம் நிற்போம். அது அப்போ, இப்போ இப்பவும் கரிகாலன் பக்கம் தான் நிற்போம். கரிகாலன் பக்கம் நிக்கிறது தான் சரி. ஏன்னா அதுதான் மக்களுக்கானது. கல்லணை மக்களுக்கானது, கட்டிய கரிகாலன் மக்களுக்கானவன். அப்ப கரிகாலன் மக்களுக்கானவன் தானே. அப்ப கரிகாலன் பக்கம் நின்னு பேசுறதா சரிங்கிறதுனால கரிகாலன் பக்கம் நின்னு பேசுவோம். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துல இருக்கிற எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. யார் யாரு இருக்கீங்கன்னெல்லாம் எனக்கு தெரியாது. நாங்க ஒண்ணும் உங்க அளவுக்கெல்லாம் பெரிய பெரிய கையெல்லாம் கிடையாதுங்க. நாங்க சாதாரண you tuber. எனக்கு இந்த ஜேர்னலிசம்னா என்னன்னு தெரியாது, பத்திரிகை துறைனா என்னன்னு தெரியாது. மனசுக்கு தோணுனத வாய்க்கு வந்ததை பேசுறோம். நல்லதாதான் பேசிட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதனாலதான் எனவே பேசுவோம்னே பேசுறோம். சரி, எனவே பேசுவோம். பேசணும்ல, பேசுவோம். நீங்கெல்லாம் சேர்ந்து ஒரு தடவை சவுக்கு சங்கர் அப்படின்னு ஒரு நல்லவர் ஒருத்தர் இருந்தாரு. அவரே தான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டதுக்கு அப்புறமும், அதாவது அவர் அவரே தான் இப்படித்தான்னு சொல்லிக்கிட்டதுக்கு அப்புறமும், அவர் அப்படித்தான் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமும், ஒரு பத்திரிகையாளரின் உரிமையை காப்பாற்றுவது சக பத்திரிகையாளரின் ஆஹ் கடமை என்று எண்ணி அல்லர் கும்பலா நின்னு கூவு கூவுன்னு கூவுனீங்களா? இப்படி கூவு கூவுன்னு கூவுன ஏதாவது பத்திரிகையாளர், ஒரு பெண் பத்திரிகையாளர் பாதிக்கப்பட்டப்ப நின்னு கூவுனீங்களான்னு கேட்டா உடனே எஸ் வி சேகரை பேசணும்னு சொல்றீங்க. அதுக்கு முன்னாடி நடந்ததை நீங்க பேசுனது இல்ல. ஆனாலும் உங்களை நாங்க எங்களுடைய வழிகாட்டியா தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு காலத்துல இங்க லாரி தான் ஓடிட்டு இருந்தது. அந்த சின்ன லோடா இருந்தாலும் அந்த லாரியில தான் போட்டு அனுப்பணும். சரி, சின்ன லோடு எடுத்துட்டு போறதுக்கெல்லாம் டெம்போ ஒண்ணு பண்ணலாம்னு டெம்போ ஒண்ணு பண்ணாங்க. உடனே லாரிக்காரங்க எல்லாம் வந்து, இந்த டெம்போக்காரங்க எல்லாம் வந்து எங்க பிசினஸ் கெடுக்குறாங்க, அதனால இந்த டெம்போ வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. காலத்தின் கட்டாயம் டெம்போ அவசியமா இருந்துச்சு. லாரிக்கார ஓனர்ஸ் டெம்போ வாங்கி விட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் டாடா ஏஸ்ன்னு ஒண்ணு வந்துச்சு. இந்த டெம்போக்காரங்க எல்லாம் சேர்ந்து, யாரு இந்த லாரிக்கு எதிரா நின்னு பேசுனாங்கல்ல, அந்த டெம்போக்காரங்க எல்லாம் சேர்ந்து டாடா ஏஸ்க்கு எதிரா பேச ஆரம்பிச்சாங்க. எப்படி நீ வரலாம், எங்க பிசினஸ் கெட்டு போகுது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கடைசியில அவங்களே டாடா ஏஸ் வாங்கி ஓட்ட ஆரம்பிச்சாங்க. சரி, இப்ப எதுக்கு நான் இந்த எக்ஸாம்பிள சொன்னேன்? சரி, இது எனவே பேசுவோம் பேசுவோம். இது கூட்ஸுக்கு இந்த எக்ஸாம்பிள சொன்னேன். பேசஞ்சருக்கு வர்றேன். அவங்களுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டா இருந்தது பஸ் தான். அது வந்த புதுசுல இவங்க எல்லாம் உட்காரலாம், இவங்க எல்லாம் உட்கார கூடாதுன்னு பார்த்த காலம் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லா பக்கமும் பஸ்ஸே போக முடியாதுல்ல அப்படின்னு அதுக்காக பேசஞ்சர் டெம்போ ஒண்ணு வருது. அப்பவும் ஒரே பிரச்சனை தான். அப்புறம் பேசஞ்சர் டெம்போ போய் சொகுசு கார்கள் வர ஆரம்பிச்சு, அதை யாரும் பேச மாட்டாங்க. அதே காரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல வருது. அப்புறம் டாக்ஸி வந்துச்சு, ஆட்டோ ஆட்டோ ரிக்ஷா வந்துச்சு. ஆட்டோ ரிக்ஷா வந்ததுக்கு அப்புறம் கால் டாக்ஸின்னு ஒண்ணு வருது. இந்த ஆட்டோ ரிக்ஷாக்கு கால் டாக்ஸிக்கு சரியான சண்டை வந்துட்டு இருந்தது. அப்புறம் கால் டாக்ஸி ஆட்டோ போய் புக்கிங்ல ஆட்டோவும் டாக்ஸியும் வர ஆரம்பிச்சது. அதுக்கும் நம்ம ஆளுங்க ஒரே பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பைக் டாக்ஸி வந்திருக்கு. அதுக்கும் நம்ம ஆளுங்க போட்டு அடிக்க ஆரம்பிச்சாங்க. காலத்தின் தேவைக்காக எல்லாரும் மக்களுக்காக தான் போனாங்க. எதுக்கு பேச போறோம், நாலு காசு சம்பாதிக்க போறோம், அவ்வளவுதானே. பஸ்ஸுக்காரங்க வேற, ஆட்டோ வேற, காரு வேற, டெம்போ வேற, பைக் டாக்ஸிக்காரங்க வேற. எல்லாத்தோட நோக்கமும் பப்ளிக்குக்காக பேசுறதுதான். இப்ப என்ன நடந்திருக்குன்னா, பெரிய பெரிய கைகளா இருக்கிற நீங்களே யூடியூப்ல தான் வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க. நீங்க அத நியூஸா போடுறீங்க, நாங்க அத நியூஸா பேசுறோம். ரெண்டு பேரும் ஒரே விஷயத்த தான் பேசுறோம். இதுல சுப்பையா பேசலாம், கரிகாலன் எப்படி பேசலாம் அப்படின்னு கேக்குறது சரியா? சபீர் பேசலாம், ஆனா கரிகாலன் பேசலாமா அப்படின்னு கேக்குறது சரியா? சுப்பையா கூட சபீர் கூட எம்ப்ளாயிஸ், கரிகாலன் எம்ப்ளாயி கிடையாது. மக்களுக்கு வேண்டி ஃபீல்டுல இறங்கி பேசுறவரு. நீங்கெல்லாம் உங்களோட கம்பெனிகளுக்காக பேசுறவங்க. கம்பெனிக்காக பேசிட்டு இருக்க நீங்கெல்லாம் சேர்ந்து மக்களுக்காக இறங்கி பேசுறவரை தள்ளி வைக்கிறதுங்கிறது சரியா? அதுவும் எந்த இன்சிடென்ட்டுக்காக அப்படிங்கிறது இருக்கிறலே காமெடி. ஒரு கட்சி, அந்த கட்சி அந்த கட்சிக்கு பிரச்சனைன்னு வரும்போது அந்த கட்சியோட கொள்கை எதிரி அப்படின்னு சொல்ற ஒரு வக்கீல். அந்த வக்கீல் யாருன்னா இந்த கட்சியோட கொள்கை எதிரி ஆஹ் கட்சியை சார்ந்தவர். அந்த வக்கீல் கிட்டதான் கரிகாலன் கேள்வி கேட்கிறாரு. உடனே இந்த கட்சியுடைய லைவ் ரிப்போர்ட்டர் இருக்கார்ல, அதாவது நான் காம்பவுண்ட் வால் மேல எட்டி பார்த்தேன், தலைவர் ரூம்ல லைட் எரியுது, அவர் எந்திரிச்சிட்டாரு, அலாரம் அடிக்குது, இந்நேரம் பெட்டை விட்டு வெளியே வந்திருப்பாரு, பாத்ரூம்ல லைட் எரியுது, அவர் பாத்ரூம்ல தான் இருப்பாரு, குளிச்சுட்டு இருப்பாரு அப்படின்னு அட்பேட் அப்படின்னு அப்டேட் வந்துட்டு இருந்ததுல்ல, அப்டேட் கொடுத்துட்டு இருந்தாருல அவரு. அதாவது அதுவும் பிரேக்கிங் நியூஸ், இப்படி பிரேக்கிங் நியூஸா போட்டுட்டு இருந்தாருல ஒருத்தர். அதாவது மக்களுக்கு பத்து பைசாக்கு பிரயோசனம் இல்லாம பிரேக்கிங் நியூஸ் போட்டுட்டு இருந்தாருல ஒருத்தர், அவர்கிட்ட கரிகாலன் பேசிட்டாராமாங்க. உடனே இந்த நாலாவது தூண், மக்களாட்சியை காப்பாத்தியே தீருவேன்னு சொல்ற இந்த நாலாவது தூண். முதல்ல மக்களாட்சினா என்னன்னு சொல்லிடணும், அதை உங்களுக்கு புரிய வைக்கணும்ல. Of the people, by the people, for the people. இது அந்த பீப்புளை தூக்கிட்டு of the leader, by the leader, for the லீடர்னு மாத்திக்கிட்டாங்க. இப்போ இந்த ஃபார் the லீடருக்காக பேச போன ஒருத்தரை ஃபார் the பீப்புளுக்காக பேச போனார்ல நம்ம கரிகாலன், அவரு கேள்வி கேட்டது பிடிக்கலையா? We are for the leaders, you are just for the people, just an YouTuber. ஏனுங்க நாங்க பெரிய கம்பெனி ஓனருக்காக தான் பேசுவோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் அவசியம் இல்லைங்க. ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறது மக்களுக்காக பேசுறது அப்படிங்கிறது இப்போ ரொம்ப ரொம்ப எசென்சியல். எனக்கு ஜேர்னலிசம்னா என்னன்னு தெரியாது, நான் அதை படிக்கல, ஆனா பேசுறேன்.
அது ஜேர்னலிசமா பேசல, மனசுக்கு பட்டத எனக்கு வலிக்கிறத நான் பேசுறேன். இதை தாண்டி அதுல ஒண்ணுமே இல்லைங்க. ஆனா மீடியாங்கிறது இப்போ ஒவ்வொருத்தங்க கையிலயும் வந்துருச்சு. இது உண்மையாலுமே அறிவியல் வளர்ச்சி. இந்த வளர்ச்சியில மீடியா இந்த டிரான்ஸ்பர்மேஷனுக்குள்ள வந்துரும். சார், நீங்க பெரிய ஆளுங்க போடுற பல கிளிப்பிங்ஸ் யூடியூப்ல வந்தது தானே சார்? சார், ஒருத்தர் மொபைல் எடுத்துட்டு பஸ்ல போயிட்டு இருக்கா சார். அப்போ பஸ்ஸுக்கு முன்னாடி ஒரு யானை நிக்குது, அதை இவன் வீடியோ எடுக்கிறா சார். அப்போ ஜெர்மனியை சேர்ந்த ஒருத்தர் யானைக்கு முன்னாடியே எதையும் பொருட்படுத்தாம புடு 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 புடுன்னு போறாரு சார். யானை சும்மா ஜஸ்ட் தூக்கி போட்டுருச்சு சார் அவரை. போய் ஒரு அடி. இதை எடுத்தார்ல சார் ஒருத்தர், அவரு யூடியூப்ல அதை போடுறாரு. அந்த கிளிப்பிங்ஸை எடுத்துதான் இன்னைக்கு சோ கால்டு நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் போட்டாங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க சார். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை சேர்ந்த நீங்க எல்லாரும் அந்த நியூஸை தான் சார் படிச்சீங்க. ஜெர்மனிக்காரர் எதற்காக யானை இருக்கும் போது அங்க சென்றார், இவர் செய்த தவறு என்ன? டிபேட் ஷோ கூட நடத்துனீங்க சார். எல்லாமே பெரிய பெரிய பேப்பர், பெரிய பெரிய பத்திரிகை, பெரிய பெரிய டிவி. ஒரு சின்ன மொபைல், பர்சனல் மொபைல் எடுத்த யூடியூப் கிளிப்பிங்ஸ், அதுதான் சார் கிளிப்பிங்ஸ். இன்னைக்கு கிட்டத்தட்ட மக்களே ஜேர்னலிஸ்டா தான் இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து மக்களுக்காக தானே சார் பேசுறோம். அது அப்ப நாங்க மட்டும் தான் மக்களுக்காக பேசுவோம், அதுவும் இப்படித்தான் பேசுவோம் அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? சார், நீங்க மக்களுக்காக பேசியிருந்தா சந்தோஷம் தானே சார் எங்களுக்கு. சார், நீங்க பேசுனது ஃபார் the லீடருக்கு வேண்டி சார். எங்க கரிகாலன் பேசுனது ஃபார் the பீப்புளுக்காக sir. Democracy is of the people, by the people and for the people. In democracy the fourth pillar should be for the people. So for the peopleக்கு பேசுற ஒவ்வொருத்தங்களும் ஜேர்னலிஸ்ட் தான் சார். அதுல இப்ப முதன்மையில இருக்கிறது கரிகாலன். கரிகாலனை நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்ற நீங்க யார உள்ள வச்சிருக்கீங்க தெரியுமா? சொப்பன சுந்தரியை யார் வச்சிருந்தா எங்களுக்கு என்ன, வச்சுக்கோங்க. ஒரு நாள் நீங்க இதை எல்லாத்தையும் ஏத்துக்குவீங்க. ஏன்னா இது காலத்தின் கட்டாயம். லாரி டாடா ஏஸ் ஆயிருச்சு, பஸ் பைக் டாக்ஸி ஆயிருச்சு, சேட்டலைட் சேனல் யூடியூப்ல தான் வருது. யூடியூபர் கரிகாலனுக்காக பேசுவோம். இன்னொரு வார்த்தை சேர்த்தியே சொல்ற, the real journalist கரிகாலனுக்காக நாம பேசுவோம். We stand with Karikalan. Karikalan for the people, people for the Karikalan. பேசுவோமா? பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.